மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
மிதுனத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் எடுத்துக்க முடியும். சில ஆமாம், இதை விட்டுட்டு இன்னொரு கோர்ஸ் படிக்கலாமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷனான மைண்டில் இருக்கிறவங்களுக்கு உயர்கல்வியை சரிப்படுத்துறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இது.
நன்மை பாதி தீமை பாதி.
வேலை, வருமானம், பொருளாதாரம் அந்த கேட்டகரிக்குள்ளே வரும்போது வேலை கிடைக்கும். இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல வேலையை கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பத்தில் அமர்றது திருமணத்தை பொறுத்த மட்டும் ஆப்வியஸாக ஒரு நல்ல காலகட்டம் இது. தாராளமாக முயற்சிக்கலாம். என்ன ஒன்று, அந்த பெண் தேடும் படலம் மாப்பிள்ளை தேடுற படத்தில் கொஞ்சம் சொத்து விற்கிறதால் கடன் கண்ட்ரோலுக்குள்ளே வருகிற ஒரு நல்ல காலகட்டம் மிதுனத்துக்கு இப்போ நடக்க போகுதுங்க. இது உண்மையிலேயே ஒரு நல்ல அமைப்பு. ஹெல்த் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா கடன் தொந்தரவும் வீரியம் குறையும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தீருமா அப்படின்னு கேட்டால் காரணமே இல்லாமல் உறவுகளுக்கு இடையில சிக்கல் ஏற்பட்டு பிரிவினையாக இருக்கும். அந்த பிரிவினைகளை எல்லாம் கடந்து உறவுகள் மேம்படுகிற ஒரு அற்புதமான காலகட்டம் மிதுனத்துக்கு இந்த காலகட்டம். மிதுனத்தை பொறுத்த மட்டும் முக்கியமாக ஒரு மூணு நாலு இடம் தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இடம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஊதியம் நல்லா கிடச்சிரும். ஆனால் உழைப்பை போட்டதுக்கு நீங்கள் தயங்கக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து சம்பளத்தை நல்லா கொடுத்துட்டு வேலையை வாங்கி புழிஞ்சு எடுத்துருவாங்க. எந்த ஒரு வேலை மாற்றத்துக்கு முன்பும் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து இது சரியாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாறுறது நல்லது. இல்லைன்னா வேலை மாற்றமே பிரச்சனையாகிறதுக்கும் வாய்ப்பு அதிகம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரப்போகின்ற இந்த முக்கியமான மூன்று பெயர்ச்சிகள் மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா சார்?
மிதுனத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் எடுத்துக்க முடியும். சில ஆமாம், ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
நன்மை பாதி தீமை பாதி.
சில இடங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது, சில இடங்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் தம்பி அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் தான் இருக்குது. சரி, நம்ம எப்போவுமே பாசிட்டிவாக முதல்ல போயிடுவோம். நீங்கள் கேட்குற மாதிரி முதல் அமைப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த ஊர் விட்டு ஊர் போகிற யோகம் நல்லா இருக்குது. அதாவது வெளிநாடு, வெளிமாநிலம், படிப்புக்காக போகலாம், வேலைக்காக போகலாம், ஏதோ ஒரு அமைப்புக்கு ஊரை விட்டு ஓடுறவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்குது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஸோ இது ஒரு அற்புதமான அமைப்பு. அதே போல் வெளிநாடுகள்லேயே நீடிச்சு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பிஆர் இல்லை அது வாங்குறதுக்கு ஏதேனும் சட்ட சிக்கல் இருக்குன்னா இப்போது நீங்கள் தலையிட்டு அதை முயற்சிக்கிறீங்கன்னா கிடச்சிரும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ரெண்டாவது, உயர்கல்வியில் தடைபட்டு இருந்தவங்களுக்கு அல்லது படிக்க முடியாமல் தாமதமாகிட்டு இருந்தவங்க, இல்லை உயர்கல்வியில் சேர்ந்துட்டேன் இதை விட்டுட்டு இன்னொரு கோர்ஸ் படிக்கலாமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷனான மைண்டில் இருக்கிறவங்களுக்கு உயர்கல்வியை சரிப்படுத்துறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இதுதான் சரியான இடம், இதுதான் ச தப்பான இடங்கிறத பார்த்து கரெக்ட் பண்ணி உயர்கல்வியில் செட் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் இந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பூர்வீக சொத்துக்கள் வேறு சில பிரச்சனைக்கு பிறகு, அந்த பிரச்சனை பின்னாடி சொல்கிறேன், ஆனால் சில பிரச்சனைகளுக்கு பிறகு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேர்ற ஒரு நல்ல காலகட்டம். அந்த பஞ்சாயத்தெல்லாம் ஜெயிச்சிரும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனை அடுத்ததாக வேலை, வருமானம், பொருளாதாரம் அந்த கேட்டகரிக்குள்ளே வரும்போது வேலை கிடைக்கும். இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல வேலையை கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பத்தில் அமர்றது கிட்டத்தட்ட ஒரு நல்ல அமைப்பு, நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், அல்லது பணிச்சுமை கூடுதலாக இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் நல்ல சேலரியோடு இருக்கும். ஒன்றும் முடியலைங்க, அங்கே போனதுலேருந்து வெயிட் இரண்டு கிலோ பையன் இழைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சேலரி நல்ல ஹைக்கில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் சார்ந்து போகிறவங்களுக்கு தொழில் நல்ல பேரும் எடுப்பாங்க. தொழில் சார்ந்து ஒரு நல்ல நகர்வுகளும் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆக மொத்தத்தில் என்ன சொல்கிறேன்னா, கஷ்டப்படுங்க, வருமானம் நல்லா இருக்கும், சரிங்களா? உழைப்புக்கு ஏற்ற இல்லை கொஞ்சம் கூடுதலான ஊதியம் கூட கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இது, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. திருமணத்தை பொறுத்த மட்டும் ஆப்வியஸாக ஒரு நல்ல காலகட்டம் இது, தாராளமாக முயற்சிக்கலாம். என்ன ஒன்று, அந்த பெண் தேடும் படலம் மாப்பிள்ளை தேடுற படத்தில் கொஞ்சம் அடிக்கடி இந்த குழப்பங்கள் நிலவும், அல்லது கொஞ்சம் மன சங்கடங்கள் ஏற்படலாம் உறவுகளுக்கு இடையில. அதெல்லாம் தாண்டி திருமண அமைப்புகள் நல்லபடியாக முடியக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே வருகிற குரு என்ன பண்ணுவார்னா, அப்பப்போ ஒரு ஆசிலேஷனான ஒரு நிலையை இந்த ப்ராசஸில் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். பட் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சரின்னு பட்டுருச்சுன்னா நீங்கள் இறங்கி வேலையை பார்த்துடுறது நல்லது. குழந்தை பாக்கியத்துக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல காலகட்டம். மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் குழந்தை கிடச்சிரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அற்புதமான அமைப்பு இது. நீண்ட நாளாக சொத்துக்களை விற்கிறதுக்காக நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் விற்கிறதுக்கான ஒரு யோகம். என்ன சொன்ன மாதிரி பூர்வீக சொத்து பாக பிரிவினைக்காக யாராவது காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிரிவினை எல்லாம் ஏற்படுறது மாதிரியான ஒரு யோகம், இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. அந்த கை கை மாற்ற வேண்டிய சொத்துக்கள் இவ்வளோ நாள் மாற்றாமல் இருந்ததுனால தான் இவங்களுடைய கடன் ஏறிக்கிட்டு இருந்திருக்கும். இப்போ அதை மாற்றி கடன் சுமையை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஸோ சொத்து விற்கிறதால் கடன் கண்ட்ரோலுக்குள்ளே வருகிற ஒரு நல்ல காலகட்டம் மிதுனத்துக்கு இப்போ நடக்க போகுதுங்க. இது உண்மையிலேயே ஒரு நல்ல அமைப்பு. ஹெல்த் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக கேது நாலுலேருந்து கொஞ்சம் படுத்தி எடுத்துட்டா அப்படிங்க, அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு குறைஞ்சிரும். ஏன்னா பன்னிரெண்டில் குருவும் அமர்ந்து விரைய செலவில் கொடுத்துக்கிட்டே இருந்தா அப்படிங்க. அந்த அமைப்புகளில் ஹெல்த் தொந்தரவுகள்லாம் வீரியம் குறையும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் கடன் தொந்தரவும் வீரியம் குறையும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தீருமா அப்படின்னு கேட்டால் ஜென்மத்தில் வருகிற குரு அதை தீர விட மாட்டார். இழுத்து பிடிவார். நூறுரூவா கடனை அறுபது ரூபா கொடுக்க வச்சு நாற்பது ரூபா பாக்கி வைப்பார். எங்கே ஓடிடுறீங்க, கடன்காரனாக தான் இருக்கணும், வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் நீட்டிக்கப்பட இருந்தாலும் கடனின் அளவு குறையும், நோயின் வீரியம் குறையும், நாள்பட்ட மருத்துவம் அளவு குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இது, சரிங்களா? அதனை அடுத்து அந்த பங்காளி சண்டையெல்லாம் போய்கிட்டு இருக்கும் இல்லையா, ஒரு நாளே அவங்கவுங்க வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் புரிதல் ஏற்படும் இந்த காலகட்டம். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் தேவையில்லாத வம்புகளாயிட்டு இருக்கும், ஒரு காரணமே இல்லாமல் உறவுகளுக்கு இடையில சிக்கல் ஏற்பட்டு பிரிவினையாயிருக்கும். அந்த பிரிவினைகளை எல்லாம் கடந்து உறவுகள் மேம்படுகிற ஒரு அற்புதமான காலகட்டம் மிதுனத்துக்கு இந்த காலகட்டம். ஸோ அதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக கணவன் மனைவி உறவு பல பஞ்சாயத்துக்குள்ளே இருந்தது, பிரிவினையாகி போனது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ளே இருந்த, ஏன்னா லாஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மன வாழ்க்கை அந்த கண்டகச்சனி அமைப்புலேருந்தே ஒரு பாதிப்புக்குள்ளே தான் இருக்குது. அவங்களுக்கு இப்போ அந்த மன வாழ்க்கை சீர்படுகிற ஒரு காலகட்டம். டிவோர்ஸ் வரைக்கும் போனவங்க, இல்லை பிரிஞ்சு நான் போய் அம்மா வீட்டில் இருக்குன்னு ரெண்டு மூணு வருஷமாக இருந்தவங்க, அவங்களுக்குலாம் ஒரு ரீயூனியன் ஆகிறதுக்கான ஒரு நல்ல காலகட்டம் இது. ஒரு இனிப்பான செய்தி திருமணத்தை பொறுத்த மட்டிலும், திருமண வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும்.
இந்த காலகட்டத்தில் மிதுனத்துக்கு உண்டு. ஸோ ஓவராலாகவே இந்த இடங்கள்லாம் முழுமையான பெரிய ஏற்றம் இல்லைனாலும் நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய ஜாதகம். அதே போல் இந்த தொழில் அப்படின்னு வருகின்ற பொழுது குறிப்பாக அந்த கூட்டு தொழிலில் யாராவது இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் எதை பண்ணாலும் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையோடு பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பு. சரிங்களா? ஓவராலாக பணவரவு, தொழில் அமைப்பு, உறவு நிலை மூணுமே நல்லபடியாக மேம்படு, ஒரு ஒரு நல்ல மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. சரிங்களா?
சார், இப்போ மிதுன ராசிக்காரங்க எந்தெந்த இடங்கள்லாம் கவனமா இருக்கணும்?
மிதுனத்தை பொறுத்த மட்டும் முக்கியமாக ஒரு மூணு நாலு இடம் தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இடம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஊதியம் நல்லா கிடச்சிரும். ஆனால் உழைப்பை போடுறதுக்கு நீங்கள் தயங்கக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து சம்பளத்தை நல்லா கொடுத்துட்டு வேலையை வாங்கி புழிஞ்சு எடுத்துருவாங்க. அதே போல் தான் தொழிலில் லாபம் வரும். ஆனால் அந்த தொழில் நகர்வுக்கு அந்த ப்ராசஸ் இருக்குது பாருங்கள், அந்த தொழில் பண்ணவங்களுக்கு மண்டை பிச்சுக்கிடும். அந்த அளவுக்கு நிர்வாக பணிச்சுமை அதிகரிக்கிறதுக்கான ஒரு காலகட்டம். ஆக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அந்த டஃப்னஸை எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருந்துக்கிடணும். இது ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, தகப்பனார் இருக்கார் இல்லையா, அவர் வழியாக சொத்து கிடச்சிரும், அவர் வழியாக ஆதரவு கிடச்சிரும், எல்லாம் ஓகே. ஆனால் தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும், அல்லது தகப்பனார் உடனான நம்ம உறவு பாதிக்கப்படும். ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று இந்த காலகட்டத்தில் பிரச்சனையாகும். அப்போ அப்பா இருக்காருன்னா அப்பாவுக்கு எதுவும் ஆயிரும் நம்ம சந்தோஷப்படக்கூடாது. அப்பாவோட கருத்து வேறுபடுவதுன்னா நம்ம பெருசுபடுத்தாமல் அப்படியே விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. ஆக அப்பா உறவை பார்த்துக்கிட வேண்டிய ஒரு நல்ல காலகட்டம், கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. முக்கியமான அமைப்பாக இந்த காலகட்டத்தில் ஒன்பதில் ராகு வர்ற அப்படிங்க, இது உத்தியோக மாற்றத்தை தரும். அதுவாக வர்ற மாற்றத்தை நீங்கள் எடுத்துங்க, தப்பில்லை. இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி இங்கே விட அங்கே ஒரு நல்ல சேலரி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து அங்கே ஜம்ப் ஆகுறது, திடீர்னு சமயத்தில் ஜம்ப் ஆகும்போது சம் கொஞ்ச நாள் வேலை கிடைக்காம போயிடலாம், அல்லது இங்கே இருக்கிறத விட அங்கே பணிச்சுமை கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆக எந்த ஒரு வேலை மாற்றத்துக்கு முன்பும் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து இது சரியாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாறுறது நல்லது. இல்லைன்னா வேலை மாற்றமே பிரச்சனையாகிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். அதில் ஒரு கவனம் செலுத்த வேண்டிய அவசியம். உங்களுடைய சகோதர சகோதரிகள் அந்த உறவுகளோடு இருந்து அந்த பிரச்சனைகள் குறையும். ஆனால் அவங்க வழியாக பொருளாதார ரீதியாக நீங்கள் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். இப்போ பூர்வீக பூர்வீக சொத்து பிரிக்கிறேன்னு சொன்னோம், அக்கா கொஞ்சம் அதிகமாக கொடுங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஏதேனும் ஒரு விதத்தில் நம்ம உடன்பிறப்புகளுக்காக நம்ம மணி அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஸோ இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இந்த அடுத்த வருடம் முழுக்கவுமே ஒரு ஒன் இயர் பீரியட் ஜென்ம ராசியில் குரு இருப்பார், எல்லாமே நல்லதாக தருவார். ஆனால் அந்த மனக்குழப்பம், ஒரு திருப்தி இல்லாத மனநிலை, எல்லாரோடு இருந்தாலும் ஒரு தனிமையான ஒரு ஃபீலிங் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு குழப்பமான ஸ்டேட்லேயே நம்ம இருப்போம். அப்போ எதை செய்தாலும் இது சரி இது தப்புன்னு முன்கூட்டியே யோசிச்சுக்கிட்டு இறங்கிடணும். இறங்குனதுக்கப்புறம் யோசிக்கக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. மேஜராக இஷ்யூன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. அதே போல் தொழில் முதலீடுகளை பெரிய அளவில் போடாதீங்க. மூணாம் இடத்துல இருக்கிற கேது பெரிய முதலீடுகளை போடும்போது கொஞ்சம் விரயம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். பெரிய முதலீடாக இல்லாமல் நம்ம கை கடக்கமாக தொழிலை நகர்த்திக்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இந்த ஒரு ரெண்டு மூணு இடங்களில் கவனமாக இருந்தால் போதும். மேஜராக இஷ்யூன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகிற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய காத்திருக்கிறது, எது எதுல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.